Hi friends, welcome to TN E-SEVAI channel. இந்த வீடியோவில் நாம் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். ஆல்ரெடி RTE scheme பற்றின கம்ப்ளீட் இன்ஃபர்மேஷன் வீடியோ ஒன்று நேற்று நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருந்தோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மேலும் அந்த வீடியோவில் இன்கம், நேட்டிவ் மற்றும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் போன்ற எல்லா சர்டிஃபிகேட்டையும் சைல்டு நேமில் தான் அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருந்தோம். அதை பார்த்த நிறைய பேர் குழந்தைக்கு எப்படி இன்கம் சர்டிஃபிகேட் வாங்க முடியும்னு கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க. அதுக்கான விளக்கத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இன்கம் சர்டிஃபிகேட் பார்த்தீங்கன்னா சைல்டு நேமில் தான் அப்ளை பண்ணி வாங்கியிருக்கோம். மேலும் சர்டிஃபிகேட்லேயும் சைல்டு ஃபோட்டோ தான் இருக்குது. இந்த இன்கம் சர்டிஃபிகேட்டில் குழந்தைய அப்ளிகண்ட்டாக வச்சு அப்ளை பண்ணியிருக்கோம். மேலும் மற்ற குடும்ப உறுப்பினரை எல்லாம் கீழே ஃபேமிலி டீட்டெயிலில் ஆட் பண்ணியிருக்கோம். இதில் குழந்தையோட நேமுக்கு நேராக செல்ஃபுன்னு இருக்கும். மேலும் இன்கம் ஜீரோன்னு மென்ஷன் பண்ணியிருப்போம். நெக்ஸ்ட்டு கீழே ஃபாதர் நேமுக்கு நேராக குடும்ப வருமானத்தை மென்ஷன் பண்ணியிருக்கோம். மேலும் ஏர்ன் பண்ணாத மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸுக்கும் இன்கம் ஜீரோ போட்டிருக்கோம். இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது சைல்டு நேமில் இன்கம் சர்டிஃபிகேட் வாங்கிக்கலாம். ஸ்கூலில் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் வர சொல்லும்போது இன்கம், நேட்டிவ் மற்றும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் ஆகிய மூணு சர்டிஃபிகேட்லேயும் சைல்டு நேம் அண்டு சைல்டு ஃபோட்டோவோட தான் கேட்பாங்க. எக்ஸாம்பிளாக ஸ்க்ரீனில் மற்ற சர்டிஃபிகேட்டையும் ஷோ பண்ணி காட்டுறேன். இது நேட்டிவ் சர்டிஃபிகேட், நெக்ஸ்ட்டு இது கம்யூனிட்டி சர்டிஃபிகேட். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.